போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register now.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
அந்த மூணு வாத்தியார் இங்க வர சொல்லு சார். கேட்டு கேட்டு வந்துக்கிறோம்.
Krishnagiri அருகே பதிமூன்று வயது மதிக்கத்தக்க சிறுமி ஒருவர் அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த ஒரு மாத காலமாக அந்த மாணவி திடீரென பள்ளிக்கு வருவதை நிறுத்தியுள்ளார். இதுகுறித்து அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அந்த மாணவி ஏன் வரவில்லை என சக மாணவர்களிடம் விசாரித்துள்ளார். ஆனால் அதற்கு அவர்களிடம் சரியான பதில் கிடைக்காததை அடுத்து தலைமை ஆசிரியர் அந்த மாணவியின் வீடு தேடிச் சென்றுள்ளார். அப்போது தலைமை ஆசிரியர் அந்த மாணவியின் தாயாரிடம், எதற்காக சிறுமியை பள்ளிக்கு அனுப்பாமல் ஒரு மாத காலமாக வீட்டிலேயே வைத்துள்ளீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு அந்த தாயார் தனது மகள் கர்ப்பமாக இருப்பதாகவும் அவருக்கு கருக்கலைப்பு செய்வதற்காக மருத்துவமனைக்கு சென்று வந்ததால் ஒரு மாத காலம் விடுப்பு எடுத்ததாக கூறியுள்ளார். இந்த தகவலை கேட்டு அதிர்ச்சியடைந்த தலைமை ஆசிரியர் என்ன செய்வதென தெரியாமல் சற்று நேரம் அமைதியாக இருந்துள்ளார். அதைவிட அதிர்ச்சிகரமான செய்தியை அந்த சிறுமியின் தாயார் அடுத்து பள்ளி தலைமை ஆசிரியரிடம் கூறியுள்ளார். இந்த மாணவியின் கர்ப்பத்திற்கு அவர் பயிலும் பள்ளியில் பணிபுரியும் இரண்டு பட்டதாரி ஆசிரியர்களும் ஒரு இடைநிலை ஆசிரியரும் தான் காரணம் என கூறியுள்ளார். இந்த மூன்று பேரும் சேர்ந்துதான் மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாக அந்த தாயார் கூறியுள்ளார். இதை கேட்டு ஆடி போன தலைமை ஆசிரியர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரியிடம் புகார் தெரிவிக்க கூறியுள்ளார். அதன் பேரில் சிறுமியின் தாயார் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரியிடம் புகார் தெரிவித்துள்ளார். புகாரின் பேரில் அதிகாரிகள் அந்த மாணவியை அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனைக்காக சேர்த்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் பர்கூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதில் மாணவி பயின்ற அரசு பள்ளியில் பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களான பாரூரைச் சேர்ந்த சின்னசாமி, மாத்தூரைச் சேர்ந்த ஆறுமுகம், வேலம்பட்டியைச் சேர்ந்த பிரகாஷ் ஆகிய மூன்று பேரும் மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததும் இதன் காரணமாக மாணவி கர்ப்பமானதும் தெரிய வந்தது. இது தொடர்பாக பர்கூர் டிஎஸ்பி தலைமையில் போலீசார் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஆசிரியர்களான மூன்று பேரையும் பிடித்து தீவிர விசாரணை நடத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் ஏற்கனவே ஒரு தனியார் பள்ளியில் போலி என்சிசி முகாமில் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக போலி என்சிசி பயிற்சியாளர், பள்ளி தாளாளர் உள்ளிட்ட பதினான்கு பேரை கைது செய்த சம்பவம் தமிழகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த நிலையில் இதன் ஈரம் காய்வதற்குள்ளேயே கிருஷ்ணகிரி பள்ளியில் பயின்ற எட்டாம் வகுப்பு மாணவியை மூன்று ஆசிரியர்களே சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ள சம்பவம் தமிழகத்தையே பரபரப்பாக்கியுள்ளது.
அந்த மூணு பேர் வர சொல்லு. கேட்டு கேட்டு வந்துக்கிறேன்.
பொண்ணோட அப்பா வந்து என்ன சொல்லுவான்? போலீஸ் வரல இப்ப என்ன போலீஸ் வந்து என்ன பண்றது? போலீஸ் வந்து நீங்க அவனை பாதுகாப்புல வச்சிருக்கிறீங்க.
பப்ளிக்ல கொண்டாங்க.
மாட்டீங்க.
அது மூணு பேர் ஒருத்தனா கூட பரவாயில்ல, மூணு பேர் மூணு பேர் வர சொல்லுங்க.
உள்ள போட
அந்த மூணு வாத்தியார் இங்க வர சொல்லு சார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.